வணக்கம் நேர்களே, இது SHARMILA TALKIES. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. காலையில தான் ஒரு வீடியோ போட்டேன். பாஜகவுல பெண்களை எவ்வளவு கேவலமா நடத்துறாங்க, எப்படி ஒரு காட்சி பொருளா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள இன்னொரு செய்தி பாருங்க. இது ஏதோ கற்பனையில சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இதற்கான ஃபுட்டேஜையும் நான் பிளே பண்ண சொல்றேன், அதையும் சேர்த்தே இந்த வீடியோல நீங்க பாருங்க. அதாவது நம்ம டாக்டர் tamilisai soundararajan அக்கா வந்து திருவண்ணாமலை செங்கத்துக்கு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சிக்காக போயிருக்கிறாங்க. அங்க போயிட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா இந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது, காசு கொடுத்து ஆள் கூட்டிட்டு வருது அப்படிங்கறதெல்லாம் எல்லா பார்ட்டிஸும் நடைமுறையில பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா பாஜக பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் இல்லையா, எதை செஞ்சாலும் கொஞ்சம் வித்தியாசமா செய்வாங்க இல்லையா, அதுதான் தமிழிசை அக்கா கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஃபங்க்ஷன்ல வித்தியாசமா ஒரு முயற்சியை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உறுப்பினர் சேர்க்கைக்காக அக்கா அங்க போயிருக்கிறாங்க. கொடியேத்தி வச்சதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக சேர ரொம்ப ஆவலா மக்கள் வந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா பிரச்சனை என்னன்னு பாருங்க, கொடியேத்துறதுக்கு கொடியெல்லாம் ரெடியா தான் இருந்தது, ஆனா உறுப்பினரா சேர்றதுக்கு தான் ஆளே காணோம். ஈ காக்கா கூட இல்லாததை பார்த்த அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த அந்த மக்களை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறாங்க. நம்ம அக்காவும் இந்த விஷயம் தெரியாம தன்னுடைய பேருரைய ஆத்தோ ஆத்துன்னு அவங்க முன்னால ஆத்தி இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அங்கே கூடி இருந்த அந்த மக்களுக்கு இவங்க பேசுறதுல துளியும் இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படிங்கறத உணர்ந்த பின்புதான் உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கறத நம்ம அக்காவுக்கு தெரிய வந்திருக்கு. உடனே தன்னோட பேச்ச கட் ஷார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்களாம். இதுல சிம்பிளா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒண்ணு என்னன்னா, டாக்டர் tamilisai soundararajan அவர்கள் பாஜக எவ்வளவு சீனியர் லீடர் அப்படிங்கறது நமக்கு நல்லாவே தெரியும். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரா இருந்திருக்கிறாங்க. இந்த கட்சியை கொண்டு போய் பட்டி தொட்டி எல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அக்கா எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்கோர்ஸ் அவங்களுடைய முயற்சியெல்லாம் பெரிதளவுல பலன் கொடுக்கல அப்படின்னாலும் அக்காவை நம்ம எப்பவுமே வந்து நல்ல விதமா தான் பார்த்திருக்கோம். அவங்க மீது ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் எதிர்கட்சி தரப்புல இருந்தும் வச்சது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு, இந்த சோசியல் மீடியா எரால தொடர்ந்து வந்து சமூக வலைதளங்களை அக்காவை நோக்கி பல விமர்சனங்களை வைக்கும் போது கூட ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ரொம்ப ஈஸியா அப்படியே அசால்ட்டா சமாளிச்சுட்டு போறவங்க அப்படிங்கிற ஒரு மதிப்பும் மரியாதையும் அவங்க மீது நமக்கு எப்பவுமே உண்டு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அந்த கட்சி எவ்வளவு கேவலமான நிலைமையில வச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அழகா கௌரவமா கவர்னரா இருந்துட்டு அக்கா ரிட்டையர் ஆகி போயிருந்திருக்கலாம். ஆனா இவங்களுக்கும் ஆசை விடல, கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நான் நாடாளுமன்ற தேர்தல்ல வேட்பாளரா நிற்பேன் அப்படின்னு வந்து நின்னாங்க. ஆனா இவங்களுடைய முயற்சி தோல்வி அடைஞ்சது அப்படிங்கறது நமக்கு எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்சியில இவங்களுக்கு பெரிய மரியாதை இல்லை. அதுவும் குறிப்பா அண்ணாமலையை பத்தி இவங்க நேரடியாக ஒரு பேட்டியில விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி மேடையில எல்லாருக்கும் முன்னால வச்சு அமித்ஷா இவங்களை திட்டினாரு அப்படிங்கிற வீடியோ எல்லாம் வைரல் ஆச்சு, நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்லோவா அக்காவை சைட் லைன் பண்ணிட்டாங்க. ஆனா அக்காவும் விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி எப்படியாச்சும் அட்லீஸ்ட் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையாவது நான் வேட்பாளரா நின்னுடுவேன் அப்படிங்கிறதுக்காக கட்சிக்காக மாங்கு மாங்குன்னு உழைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சீனியர் தலைவரை நீங்க ஒரு இடத்துக்கு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடத்துறோம், அதுக்கு கெஸ்டா வாங்க அப்படின்னு கூப்பிடும் பொழுது குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 100 பேரையாவது நீங்க கூட்டி அங்க நிப்பாட்டி இருக்க வேண்டாமா? இப்படி கோவில் வாசல்ல இருக்கக்கூடியவங்களை கொண்டு வந்து உட்கார வச்சு எதற்கு அக்காவை சிறுமைப்படுத்துறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க? நான் அதற்காக பிச்சைக்காரர்களை குறைச்சு மதிப்பிடுறேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்களுக்கும் இந்த ஜனநாயகத்துல நமக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை அவங்களுக்கும் இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையும் மேம்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம பேசுவோம். ஆனா அப்படிப்பட்ட உங்களுடைய வறுமையை பயன்படுத்தி 5க்கும் 10க்கும் எதுக்கு கோவில் வாசல் உட்கார்ந்து இருக்கிறீங்க, இங்க வாங்க லம்பா போட்டு தரோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களே, அப்ப இவங்களுடைய எண்ணம் தான் என்ன? எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டினீங்க, ஏற்பாடு பண்ணீங்க? ஆக அந்த மக்களையும் நீங்க மதிக்கிறது இல்ல, உங்க கட்சியில இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய தலைவரையும் நீங்க மதிக்கிறது இல்ல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. இந்த லட்சணத்துல கட்சியை வச்சுக்கிட்டுதான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேத்து ஒரு பஞ்ச் டயலாக் பேசியிருக்கிறாரு. பீகாரின் அசுர வெற்றிக்கு பிறகு நீங்க பாருங்க, தமிழ்நாடு தேர்தல்ல 200 தொகுதிகளுக்கு மேல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு வீரவசனம் பேசியிருக்கிறார். ஒரு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சிக்கு 200 பேரை கொண்டு வரதுக்கு கூட உங்களுக்கு துப்பு இல்ல, இதுல 200 தொகுதிகள் ஜெயிப்போம் அப்படின்னு வெட்டி பந்தா வேற. முதல்ல இது போன்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. கட்சிக்கு எப்பாடுபட்டாவது உறுப்பினர்கள் சேர்க்கணும்னு முயற்சி பண்றீங்க, ஆனா எவனும் வந்து சேர்ற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணி நியூஸ்ல எப்படியாவது அடிபடணும், ஏதாவது ஒரு செய்தியில நம்ம இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல். இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டுல கட்சியை வச்சுக்கிட்டு 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்னு வீரவசனம் பேசலாமா? அப்ப அதையும் மீறி நீங்க இப்படி பேசுறீங்கன்னா அதற்கு பின்னால என்ன இருக்கு? பீகார்ல SIR வச்சு எப்படி ஓட்டு திருட்டுல ஈடுபட்டீங்களோ அதே விஷயத்த தமிழ்நாட்டிலையும் செய்யலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிஎல்ஓஸ் எல்லாம் நாளை முதல் நாங்க SIR வேலையில பணிகளில் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளால ஒரு பிஎல்ஓ ஆபீசர், கண்ணூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த ஒரு பிஎல்ஓ ஆபீசர் இந்த SIR ஒர்க் பிரஷர் தாங்காம தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு மாசத்துக்குள்ள 1000க்கும் மேற்பட்ட எனுமரேஷன் ஃபார்ம்ஸ கொடுத்து அதை ஃபில்அப் பண்ணி வாங்கி அதை திரும்ப சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற பிரஷர் அவரால் தாங்க முடியல. கூட ஹெல்ப்புக்கு காங்கிரஸ் பிஎல்ஏஸும் கம்யூனிஸ்ட் பிஎல்ஏஸும் இல்ல.
தனியா இவ்வளவு பெரிய வேலையை செய்யணும் அப்படிங்கிற மன உளைச்சல்ல தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறார். இதே மாதிரி சிலுகுரியில ஒருத்தர் இந்த SIR பணியோடைய இந்த பிரஷர் தாங்காம ரயில் முன்னால பாஞ்சு தற்கொலை பண்ணிட்டு இருக்காராம். இன்னொரு BLO ஒரு அம்மா ஸ்ட்ரோக் வந்து இறந்து போயிருக்கிறாங்க வேற ஒரு மாநிலத்துல. இப்படி தொடர்ந்து இந்த மோடி அரசும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் சேர்ந்துகிட்டு சாதாரண அரசு ஊழியர்கள் மேல எவ்வளவு பிரஷரை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டுதான் எப்படியாவது திருட்டுத்தனம் பண்ணி தகுடதத்த வேலை பண்ணி ஆவது தமிழ்நாட்டுல ஜெயிச்சிடலாம், காலை பதிச்சிடலாம் அப்படிங்கிற கனவுல சுத்திக்கிட்டு இருக்குங்க இந்த சங்கிங்க. எனக்கு என்னவோ இந்த அமைதிப்படை படத்துல வரா மாதிரி அமாவாசையா இருந்தவன் நாகராஜ சோழன் எம்எல்ஏவா மாறிடுமா அப்படிங்கிற ஒரு பேராசையில தான் இப்படிப்பட்ட கூட்டத்தை கூட்டி அங்க தமிழிசை அக்காவை பேச விட்டுருக்காங்க போல் இருக்கு. அக்காவும் பாவம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தை பத்தி எல்லாம் நீட்டி முழக்கி பேசிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. உங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்ததுன்னா அந்த கோவில் வாசல்ல இருக்கிறாங்க பாருங்க, தினம் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வர சொல்லி உங்க மோடி அரசாங்கத்துக்கிட்ட பரிந்துரை பண்ணுங்க. அதை விட்டுட்டு 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கூட்டம் சேர்க்கிறேன்னு அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களையும் அசிங்கப்படுத்தி உங்க கட்சி தலைவர்களையும் அசிங்கப்படுத்தாதீங்க.